சகோதரர் விஜய் பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ் சினிமா உலகம் மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் லட்சக்கணக்கான அரசியல் இருக்கிறாங்க ஆனால் அது அவருக்கு வந்து ஒரு பக்கவளமாக இருக்கும் ஆனால் தேர்தல் காலத்திலேயும் சரி தமிழ்நாட்டுடைய அந்த உச்ச இடத்தை அடையணும்னா அவர் வந்து அவர் செயலாற்று செயலாற்றணும் செயலாற்றுங்கிறது என்றுங்கிறது நீங்க ஒரு நாள் இரு நாள் கிடையாது நீங்கள் வருடம் முழுவதும் வருட பல வருடம் இது வந்து ஒரு அரசியல் என்பது இருக்குன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ரேஸ் கிடையாது இது ஒரு மேரத்தன் இது வந்து ஒரு சலிப்புத்தன்மை இல்லாமல் தொடர்ந்து போராடுறத ஒரு அரசியல் அதில் வந்து அவர் சகோதரர் விஜய பொறுத்த வரைக்கும் அடுத்து வர காலங்கள் அவருடைய செயல்பாடு வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் மக்கள் அதை வச்சு எடப்பட போகிறாங்க அவருக்கு ஒரு நட்சத்திரம் பெரிய ஒரு நட்சத்திரங்கிறதுனால ஒரு பெரிய கூட்டம் இருக்குது ஆனால் அதை வச்சு மாத்திரம் அந்த உச்சி இடத்தை அது முடியாது சகோதரர் விஜய பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நீங்கள் அவர் குற்றச்சாட்டு நம்ம ஆளுங்கட்சி மேலே வச்சிருக்கிறாரு அது பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் ஜன மக்கள் மத்தியிலேயே பேசலாம் மக்கள் முதலேயே அதை கருத்துக்களை சொல்லலாம் செய்யலாம் ஆனால் கடந்த காலங்களில் அவர் இங்கெங்கெல்லாம் அவர் பேசியிருக்கிறாரோ எங்கெங்கெல்லாம் வந்து இது போன்ற மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடத்திருக்கிறோம் அங்கெல்லாம் போலீஸ் அனுமதி எல்லாம் கொடுத்துருக்காங்க ஆனால் பொதுவாக பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அவர் நீங்கள் ஏற்கனவே சொல்கிற மாதிரி அவர் ஒரு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது அப்படி வரும்போது அங்கே வந்து இருக்கிற அமைதி கிடக்கூடாது இப்போ பொதுமக்களுக்கு வந்து இடையூறு வரக்கூடாதுங்கிற சில அந்த காரணங்களுக்கான சில இடங்களை வந்து தவிர்க்க சொல்லியிருக்கிறாங்க நானே திருச்சியை பொறுத்த வரைக்கும் சில அன்னைக்கு இருக்குது அங்கே இருக்கிற அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்துக்காண்டி அது முடிய ஒரு இடத்த வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க அது சரியான காரணம் தான் அந்த இடத்துல அவங்க வந்து அந்த கூட்டத்தை கூட்டம் வச்சுவாங்க கண்டிப்பா வந்து அங்க இருக்கிற ஜனங்களுக்கு இடையேறாரு அதை அதை தவிர்த்து மாற்ற இடங்கள் நீங்க தேர்ந்தெடுக்க ஒப்புதல் அதிகாரிகள் மாறுபடுறேன் விஜயா இருக்கட்டும் சகோதரர் விசியானந்தா இருக்கட்டும் நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு அவங்க ஒரு ஒரு வாதத்தை எடுத்திருக்கிறாங்க அவர் அவர் ஆளுங்கட்சி எதிராக குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார் ஆனால் திருச்சியை பொறுத்தவரைக்கும் அவருக்கு அவங்க ஏன் ஏற்கனவே கேட்ட ஒரு இடம் ஒப்புதல் கேட்ட இடம் வந்து அது வந்து அங்கே கொடுக்க முடியாது ஏன்னா வந்து ஏற்கனவே அங்கே ஒரு ரொம்ப ஜனங்கள் நிறைய போயிட்டு வர இடம் அந்த இடத்துல போட்டேன்னா போக்குவரத்து நெரிசல் பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கிறதுனால அந்த இடத்த அந்த இடத்த முடியாதுன்னு சொல்லி மறு